இணைய வேகத்தில் உலக சாதனை படைத்த ஜப்பான் வினாடிக்கு 1.02 பெட்டாபைட் இணைய வேகத்தை கண்டுபிடித்து ஜப்பான் அசத்தியிருக்கிறது. இந்த இணைய வேகத்தின் மூலம் நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் உள்ள அனைத்து படங்களையும் ஒரு வினாடிக்குள் பதிவிறக்கம் செய்யலாம். மேலும் இது இந்தியாவின் இணைய சேவையை விட 1.6 கோடி மடங்கு அதிகம் என்கிறார்கள். ஜப்பானுக்கு வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் இது இந்தியாவுக்கும் வரும்னு நாம் நம்புவோம். உங்கள் பகுதியில் உங்களுடைய இணைய வேகம் எவ்வளவு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பெட்டாபைட் இணைய இணைப்பு இந்தியாவில் எப்போ சாத்தியமாகும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த பெட்டாபைட்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அதற்கு முன்னாடி கம்ப்யூட்டரோட மெமரி யூனிட் எப்படி அளவிடப்படுகிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். கம்ப்யூட்டரில் நாம் டைப் பண்ணுறது எல்லாமே, கொடுக்கறது எல்லாமே பைனரி டிஜிட்டாக தான் சேவ் ஆகும். ஒரு பிட் அப்படிங்கிறது பைனரி டிஜிட், அதுதான் தொடக்கம். 8 பிட்டு சேர்ந்தது ஒரு பைட். 1024 பைட்ஸ் சேர்ந்தது ஒரு KB, அதாவது ஒரு கிலோ பைட். 1024 KB சேர்ந்தது ஒரு MB, அதாவது ஒரு மெகாபைட். 1024 MB சேர்ந்தது ஒரு GB, அதாவது ஒரு ஜிகாபைட். 1024 GB சேர்ந்தது ஒரு TB, அதாவது டெராபைட். 1024 GB சேர்ந்தது ஒரு பெட்டாபைட். இதன் பிறகு எக்ஸா, ஜொட்டா, யொட்டான்னு போய்கிட்டே இருக்கும். அது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. நாம் இந்த பெட்டாவுக்கு வந்துடுவோம். GB அப்படிங்கிறது நாம் காமனாக இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதாவது இப்போ ஒரு படத்தில் வந்து பார்க்கணுன்னா அது வந்து 1 GB இருக்குது, 2 GB இருக்குது, கேம் விளையாடுனா எத்தனை GB இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறோம். டெராபைட் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டத்தோட மொத்த யூனிட்டு. இப்போ உன்னோட லேப்டாப்பு, உன்னோட கம்ப்யூட்டர் எவ்வளோப்பா ஸ்டோரேஜ் யூனிட்டு, அது வருதுப்பா 1 TB இருக்குப்பா, 2 TB இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த பெட்டாபைட் அப்படிங்கிறது என்னென்னா, பெரிய பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் டேட்டா சென்டரில் தகவல்களை சேமிப்பதற்காக உருவாக்கப்படுகின்றது. க்ளவுட் கம்ப்யூட்டிங் அப்படி சொல்லுவாங்க, க்ளவுட் ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த பெட்டாபைட்டில் தான் ஸ்டோரேஜ் ஆகும். அப்போனா பார்த்துக்கோங்க ஜப்பானோட இணைய வேகம் எப்படி இருக்குதுன்னு. இந்தியாவில் இப்போது MB அளவில் தான் இணைய வேகம் இருக்குது. அதாவது 40 MBPS, 100 MBPS, 200 MBPSன்னு. MBPS அப்படிங்கிறது மெகாபைட் பெர் செகண்ட். இப்போது பெட்டாபைட் அப்படின்னா PB per செகண்டுன்னு. எப்பா இந்த பெட்டாபைட் வந்து எப்படி ஒரு சொடக்கு போகிற நேரத்தில் எவ்வளோ டேட்டாவை நம்ம டவுன்லோட் பண்ண முடியும், அப்லோட் பண்ண முடியும். இந்தியாவுக்கு இந்த பெட்டாபைட் எப்போ வரும்? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.